நாமக்கலில் நடைபெற்ற கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் அதிமுக தரப்பில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் ஏற்பட்ட கிட்னி திருட்டு சம்பவம் தொடர்பாக அதிமுக எதிர்கட்சி அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து உரையாற்றி வரக்கூடிய அந்த காட்சிகள் தற்போது நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக விசைத்தறி தொழில்கள் இல்லாத சூழல் காரணமாக ஏழை தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் அரசின் விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் பாதிக்கப்பட்டோரை விசாரித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். கிட்னி முறைகேடு தொடர்பாக விசாரிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த குழுவை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை விசாரிப்பதாகவும் கிட்னி முறைகேடு நடைபெற்றதை உறுதி செய்துள்ளதாகவும் கிட்னி முறைகேட்டை விசாரணை குழு உறுதி செய்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கிட்னிக்கு பதில் அவருக்கு தெரியாமலேயே கல்லீரல் திருடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், குழுவின் அறிக்கைப்படி தனியார் மருத்துவமனையின் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை அரசு தடை விதித்திருப்பதாகவும் கிட்னி திருடிய மருத்துவமனை மீது அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கக்கூடிய நிலையில் அதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்திருப்பதாகவும் சிறப்பு புலனாய்வு குழு உடனடியாக விசாரணையை தொடங்க அரசு உரிய வழிகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை விவசாயிகளை ஏமாற்றி கிட்னி திருட்டில் ஈடுபட்டவர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில்தான் சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற கிட்னி திருட்டு சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து உரையாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி. நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் ஏழை தொழிலாளர்களிடம் கிட்னி திருடப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் தற்பொழுது மூன்றாம் நாளான இன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதிமுக அது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு வருகை தந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்னி ஜாக்கிரதை என்று கரு பேட்ச் அணிந்து வந்த நிலையில் தற்பொழுது அதிமுக சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல் கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் தற்பொழுது அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிட்னி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மருத்துவமனை மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை உடனடியாக தொடங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை வலியுறுத்தி அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி மருத்துவமனை நிர்வாகம் கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் EPS தெரிவித்து அதிமுக தற்பொழுது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல்லில் நடந்த கிட்னி திருட்டு சம்பவம் தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் தற்பொழுது அந்த சம்பவம் குறித்து விவாதிக்க கோரி அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது கவன ஈர்ப்பு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
குழு ஆய்வு மேற்கொண்டது. அதன்படி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் திருச்சி பகுதிகளில் கள ஆய்வை இந்த குழுவினர் மேற்கொண்டார்கள். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் திருச்சி சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வழங்கப்பட்ட உரிமங்கள் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரால் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் விசாரணை அலுவலர் மேற்கூறிய மருத்துவமனைகளில் தவறான முறையில் சான்றுகள் சமர்ப்பித்து மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது என்றும், மேலும் இவ்விசாரணையில் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்ட நுணுக்கங்களை தவறாக பயன்படுத்தியதும் தெரிய வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேற்படி விசாரணையின் மூலம் அங்கீகார குழுவிற்கு கீழ்கண்ட பரிந்துரைகள் திட்ட இயக்குனர் தமிழ்நாடு சுகாதார திட்டம் வழங்கியுள்ளார். அதன்படி மனித உறுப்பு மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் படி சிறுநீரகம் மாற்றுதல் தொடர்பாக ஆவணங்களின் ஆய்வின் போது சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து பரிசீலனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவ்விரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழை ரத்து செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்ட இடைத்தரகர்களான ஸ்டான்லி மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் பிஎன்எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் உரிய பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் படி செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் மருத்துவ சட்ட ரீதியான மெடிக்கல் மெடிக்கோ லீகல் என்பதால் பத்தாண்டு வரை ஆவணங்கள் பராமரிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் மருத்துவத்துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட வேண்டும்.
இவையெல்லாம் அந்த குழு அளித்த பரிந்துரைகள். அதோடு மட்டுமல்ல, அனைத்து படிவங்களும் ஆங்கிலம், tamil ஆகிய இரு மொழிகளின் வடிவில் வைத்திருக்க பரிந்துரை செய்யப்படுகிறது. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ள ஏற்பாளர்களுக்கும் மற்றும் கொடையாளிகளுக்கும் அறுவை சிகிச்சைக்கு முன் தகுந்த ஆலோசனைகள் குறித்த நிலையான இயக்க நடைமுறைகள் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் உருவாக்கி செயல்படுத்தப்பட வேண்டும். ஏற்பாளர்கள் நேரடியாக அங்கீகார குழுவிற்கு முன்பாக ஆஜராக முடியாத பட்சத்தில் காணொலி மூலமாக கலந்தாய்வு செய்யப்பட வேண்டும். இனிவரும் காலங்களில் வீடியோ பதி வீடியோ பதிவேற்பு முறையில் இது செயல்படுத்தப்பட வேண்டும். தற்பொழுது மாநில அளவில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகம், மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய நான்கு இடங்களிலும் மனித உறுப்பு மாற்று அங்கீகார குழு human organ transplant authorisation commission committee செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே செயல்பட்டு வருகிற சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகத்தின் அங்கீகார குழுவினை மறுசீரமைப்பு செய்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அங்கீகார குழு அமைத்து மாற்றம் செய்யவும் மற்றும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தில் உள் வெளிநாடுகளிலிருந்து சிகிச்சை பெற வரும் நோயாளிகளுக்கு மட்டுமான அங்கீகார குழுவாக செயல்பட இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது. மாநிலம் முழுவதும் உள்ள அங்கீகார குழுக்களுக்கும் மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் அவர்கள் கண்காணிப்பு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட வேண்டும். மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் அவர்களின் தலைமையின் கீழ் வருடத்தில் இருமுறை மனித உறுப்பு மாற்று அங்கீகார குழுவின் மூலம் ஒப்பளிக்கப்பட்ட அல்லது நிராகரிக்கப்பட்ட அனைத்து விவரங்களையும் தணிக்கை செய்யவும் மற்றும் ஆய்வு நடத்தி ஆய்வு அறிக்கை தயார் செய்து ஆண்டு அறிக்கையாக அரசிற்கு சமர்ப்பிக்க இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் உடல் உறுப்பு தானம் என்ற பெயரில் உடல் உறுப்பை முறைகேடாக விற்பது தவறான செயல் என்பது குறித்து தொடர் விழிப்புணர்வு ஏற்படுத்த அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது என்று பத்து பத்து விதமான பரிந்துரைகளை அந்த குழு அளித்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநரின் பரிந்துரைகளை பரிசீலித்த அரசு சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டது. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பாரபட்சம் எதுவும் இல்லாமல், எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எந்த மருத்துவமனைகளின் மீது புகார் வந்ததோ அந்த மருத்துவமனைகளின் உரிமங்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது இங்கே அவர் எடுத்து சொன்னதைப் போல இந்த மாதிரியான புகார்கள் நாமக்கல் பள்ளிப்பாளையத்திலும் திருச்சி, அதேபோல் அருள் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல சேலம் பகுதிகளிலும் இந்த விற்பனை என்பது அவரே சொன்னார், ஐந்து லட்சம் பத்து லட்சத்துக்கு விற்பனை செய்கிறார்கள். இது மாதிரியான காரியங்கள் இப்பொழுது மட்டுமல்ல, கடந்த காலங்களிலும் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அப்பொழுதிருந்த அரசு இது சம்பந்தமான எந்த விதமான புதிய விதிமுறைகளையோ எந்த விதமான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையோ எடுக்காத எடுக்காமல் இருந்தது என்பதை இந்த சட்டமன்றத்திற்கு பல்வேறு உதாரணங்களின் மூலம் நான் பதிவு செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தின் கண்கா காவல்துறையின் கண்காணிப்பாளர் மருத்துவத்துறைக்கு இங்கே இது மாதிரியான காரியங்கள் நடைபெறுகிறது என்று அதிகாரப்பூர்வமாக அனுப்பிய பல்வேறு ஆவணங்கள் இன்றளவும் அது நடைமுறைக்கு வராமல் இருந்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அது யாருடையதாக இருந்தாலும் உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அந்த இரு மருத்துவமனைகளும் அதற்கான உறுப்பு உடல் உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ்கள் ரத்து செய்யப்பட்டது. இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட Stalin மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் குற்றவியல் நடவடிக்கைகள் தொடரப்பட்டு அந்த இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேற்கண்ட பரிந்துரைகளின் மீது தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு மருத்துவ கல்வி இயக்குனர், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் மற்றும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் மருத்துவ கல்வி இயக்குனர் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து அனைத்து அங்கீகார குழுக்களும் அவற்றை தவறாமல் கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அரசாணை எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி மாவட்ட அங்கீகார குழுக்கள் மறுசீரமைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளிலிருந்து பெறப்படும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் வெளிநாட்டு நபர்களின் விண்ணப்பங்களை பரிசீலித்து ஏற்க வேண்டுமா மறுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்காக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகத்தில் மாநில அளவிலான ஒரு புதிய அங்கீகார குழு ஒன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து வடக்கு மாவட்ட அங்கீகார குழு சென்னையை தலைமையிடமாக கொண்டும், மத்திய மாவட்ட அங்கீகார குழு தஞ்சாவூரை தலைமையிடமாக கொண்டும், மேற்கு மாவட்ட அங்கீகார குழு கோவையை தலைமையிடமாக கொண்டும், தெற்கு மாவட்ட அங்கீகார குழு மதுரையை தலைமையிடமாக கொண்டும் அமைக்கப்பட்டு உறுப்பு மாற்ற செயலில் இன்றைக்கு அதற்குரிய அம்சங்களை பற்றியும் அறுவை சிகிச்சைக்கு முன்னரும் பின்னருமாக பராமரிப்பதற்குரிய வழிகாட்டுதல்களை வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு மதுரை கிளை ரெண்டு இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேதியிட்ட உத்தரவின்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் எஸ்ஐடி என்று சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கப்பட்டு மேற்படி விசாரணை புலனாய்வு குழுவினால் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது அரசு அலுவலர்கள் யாரெல்லாம் இதில் தவறுதலாக இந்த ஆவணங்களை சரிபார்க்காமல் ஒப்புதல் அளித்தார்களோ அவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் மதுரை மருத்துவமனையைச் சேர்ந்த நிர்வாக அலுவலர் ஒருவர், இளநிலை நிர்வாக அலுவலர் ஒருவர், அலுவலக கண்காணிப்பாளர் இரண்டு பேர், இளநிலை உதவியாளர் ஒருவர், உதவியாளர் ஒருவர், தட்டச்சர் ஒருவர் என்று ஏழு பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தவறு என்று எங்கே நேர்ந்தாலும் உடனடியாக கண்டறிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த வகையிலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த குழு ஏற்கனவே சொல்லியிருப்பதைப் போல இது மாதிரியான ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அரசு பல்வேறு முயற்சிகளை ஏற்கொண்டு வரு மேற்கொண்டு வருகிறது. திரு அருள் அவர்கள் சொன்னதைப் போல பொருளாதார ரீதியான வளர்ச்சி ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசு ஏற்கனவே செய்திருக்கின்ற காரணத்தினால்தான் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்கின்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியும் தனிநபர் வருமான வளர்ச்சியும் அதிகரித்து இந்தியாவுக்கே தமிழ்நாடு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனினும் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களின் அந்த அவர்களுக்கு இருக்கிற அந்த பாதிப்பு உணராமல் செய்யப்படுகிற இந்த காரியங்களுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் என்பதையும் கடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அரசு முயன்று கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தந்திருக்கிற மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரசினர் சட்ட முன்வடிவுகள் அறிமுகம் செய்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்தச் சட்ட முன்வடிவு. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம்.
நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக அதிமுக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சட்டப்பேரவையில் பதிலளித்து உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், எந்தவிதமான பாரபட்சமும் இல்லாமல் புகார் எழுந்த மருத்துவமனை உரிமம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் மருத்துவ பணிகள் இயக்குநரகம் அளித்த பத்து விதமான பரிந்துரையை ஏற்று தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், வினித் ஐஏஎஸ் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருவதாகவும், மேலும் இடைத்தரகர்களாக செயல்பட்ட இருவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டதன் அடிப்படையில் இருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், மேலும் கிட்னி திருட்டு முறைகேட்டில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அவர் விளக்கமாக பதிலளித்தார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்தோம்.